பகவத்கீதையின் யதா யதா ஹி தர்மஸ்ய என்ற வார்த்தைகளின்படி தர்மத்திற்கு களங்கம் ஏற்படும் போதெல்லாம், அதாவது அசுரர்கள், தாழ்ந்தவர்கள் மற்றும் அகங்காரவாதிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும் போதெல்லாம் இறைவன் மனித சரீரத்தை ஆதாரமாக எடுத்து வருகிறார். அந்த இறைவன் வருகை தரும் நன்னாளையே மனிதர்கள் மகிழ்ச்சியால் மகாசிவராத்திரி விழா என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் அந்த இறைவனை அவர்கள் அறியவில்லை. இறைவனுக்கு ஒரு தனித்துவமான பிறப்பு உள்ளது. அவர் மனிதர்களைப் போல பிறப்பதில்லை. இதற்காக பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 54இல் பிரவேஷ்டும், அதாவது நான் பிரவேசம் செய்ய தகுதியானவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் ஒரு மனித சரீரத்தில் பிரவேசம் செய்ய முடியும் என்றால் அவருக்கு தெய்வீக பிறப்பு இருக்கிறது என்று பொருள். ஞான சூரியன் உதிக்கும்போது அறியாமை எனும் இருள் அழிக்கப்படுகிறது.